பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்பு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் பெறுவதற்கு மூன்று வழிகளை இந்த காலை வேளையிலே யோசுவாவின் புஸ்தகத்திலிருந்து வாசித்து தேவ ஆலோசனையை கொண்டு வர வாஞ்சிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை ஜெயமாய் வாழுவதற்கு, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மூன்று வழிகளை தேவன் நமக்கு நினைவுபடுத்தி தருகிறார். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தையை எப்பொழுதும் நம்முடைய வாய் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டு, அதை செய்ய கவனமாயிருக்க வேண்டும். மூன்று, அதை தியானித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களை எந்த ஒரு தேவ பிள்ளை செய்கிறானோ, எந்த ஒரு கர்த்தருடைய மகள் செய்கிறாளோ, அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் ஜெயமுள்ளதாயிருக்கும். நிச்சயம் அவருடைய வழிகள் வாய்க்க பண்ணப்படும். கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து காரியங்களை நடத்துவார். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கும். God bless you.